ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய Madurai Thamilachi சேனல்ல சூப்பரான கலெக்ஷன்ஸோட ஒரு செம வீடியோ உங்களுக்காக வரப்போகுது. நம்ம மதுரையில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுக்கக்கூடிய வெரைட்டி டெக்ஸ்ல இருந்து வீடியோ வரப்போகுது.
இதை எடுத்துட்டு நம்ம இதில் அப்படியே எடுத்துருவோம். இல்லை இல்லை, இப்போ இல்லை, தனியாக.
ஸோ இந்த கலெக்ஷன்ஸ், இந்த வெரைட்டி டெக்ஸோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு சூப்பர் ஆசம் கலெக்ஷன்ஸ் தான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து தீபாவளிக்கு என்னெல்லாம் எடுக்க போறீங்களோ அது எல்லாமே இப்போவே ட்ரெண்டாக இவங்க கடையில் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரீ தீபாவளி கலெக்ஷன்ஸாக நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்தது
இந்த கடைக்கு வெரைட்டி டெக்ஸ்க்கு வரணும் அப்படின்னா மதுரை வந்துருங்க.
அவ்வளோதானா?
மதுரை அம்பிகா காலேஜ் வந்துருங்க.
சரி, அப்போ நீங்கள் விரித்து வைங்க. நான்
அம்பிகா காலேஜ்க்கு பக்கத்தில் இந்தியா போஸ்ட் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும். போஸ்ட் ஆஃபீஸ்க்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல தான் வெரைட்டி டெக்ஸ் லொக்கேட் ஆயிருக்கு.
இதில் இது மூணையும் தனியாக வைங்க.
இவங்களோட எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ கலெக்ஷன்ஸ்குள்ளே நம்ம போயிடலாம். ஹாய் ஹாய் மேம், வணக்கம்.
ஹாய்ப்பா, ஹாய்.
ஓகே, வெரைட்டி டெக்ஸ் கடை அட்ரஸ் எல்லாமே சொல்லியாச்சு. நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம், அது எப்படி இருந்துச்சு?
நம்ம ம Madurai Thamilachiயில் போட்டது நல்லா ரீச் ஆயிடுச்சு. நல்ல நல்ல சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க.
ஓகே ஆ ஓகே ஓகே மேம்.
உண்மையாகவே இதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய கஸ்டமர் வந்து ஏகப்பட்ட கஸ்டமர் வெளியூர் கஸ்டமர் வந்திருந்தீங்க.
ம் ஓகே ம்
வர முடியாத கஸ்டமர்லாம் ஆன்லைனில் புக் பண்ணியிருந்தீங்க.
ஓகே ம் ஓகே ம் ம் ஓகே, என்ன டாப்ஸ் காமிக்க போகிறீங்க மேம்?
உண்மையாகவே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full tops collections தான். கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜெய்ப்பூர் டைப் தான்ப்பா.
ம் ம் ஓகே ஓகே ம் okay ஓகே மேம்.
ஜெய்ப்பூர் ராஜஸ்தானி அந்த மாதிரியான பேட்டர்ன் தான். யூனிக், மதுரையிலே இது வரைக்கும் யாரும் கொடுக்காத jewel neck pattern collections ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்ம ஷாப்க்கு வந்திருக்கு.
ம் ஓகே, காமிங்க பார்த்துடலாம்.
கலெக்ஷன்ஸை பார்ப்போமா?
ஸோ வீடியோ வந்து டக்கு டக்குன்னு சூப்பராக ஒரு மாதம் ஒரு வீடியோ போட போகிறோம்.
நல்ல ஒரு
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அழகான நல்ல ஒரு பாசிப்பருப்பு க்ரீனில் அந்த பீட் ஒர்க் வருது. பீட் ஒர்க்னா ஆரி ஒர்க் பேட்டர்ன்.
ம்
அந்த ஆரி ஒர்க் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சைஸ் மேவும் எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. இதோட ப்ரைஸை பார்த்தீங்கன்னா உண்மையாகவே ஷாக் ஆகிடுவீங்க. Heavy georgette material with lining.
okay Okay
ஸ்லீவுக்கு வந்து லைனிங் வராது. த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி தான்.
ஓகே ம்
ஃபோர் நைன்ட்டிக்கு ஒரு சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. கலர்ஸ் வந்து நல்ல ஒரு பத்து கலருக்கு மேலே, பத்து பன்னெண்டு கலர் கிட்ட இருக்குது.
ஓகே.
நல்ல ஒரு காஃபி ப்ரௌன், காஃபி ப்ரௌனில் ஒன் சைடு மட்டும் வரப்போ ரொம்ப ஸ்டைலாக இருக்குது. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் ஃபோர் நைன்ட்டி தான். நல்ல ஒரு இது என்ன கலர்?
ஸோ இது வந்து செந்தூர கலர்.
சிந்தூர கலர். அந்த கலரில் கான்ட்ராஸ்ட்டாக அந்த மாதிரி one side M aari work வர்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது.
ம்
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் ஃபோர் நைன்ட்டி தான். சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
ஓகே, நம்ம செந்தூரம் வைப்போம் இல்லைங்களா, அந்த கலருங்க.
நல்ல ஒரு நல்ல ஒரு பீகாக் ப்ளூ.
ஆஞ்சநேயர் குங்குமம் சொல்லுவாங்க. ம்
பீகாக் ப்ளூவில் அந்த பிங்க் கான்ட்ராஸ்ட்டாக வர்றப்ப சூப்பர். ஆரி ஒர்க் பேட்டர்னில் வர்றப்ப எல்லாமே வித் லைனிங்கோட தான் வருது.
எல்லாமே ஒரே ப்ரைஸிங் தான்.
ஆமாம், எல்லாமே இப்போ காமிக்கிற எல்லாமே ஃபோர் நைன்ட்டி அந்த ப்ரைஸ் தான்.
ஓகே
நல்ல ஒரு டார்க் க்ரீனில், பிஸ்தா க்ரீனில், டார்க் க்ரீனில் ஒன் சைடு வந்து இந்த டிசைன் பேட்டர்ன் வரப்போ ஸ்டைலாக இருக்கும்.
ஓகே
இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் வியர் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ஒயின் ஒயின் கலரில் ப்ளூ இந்த காம்பினேஷன் ஆரி ஒர்க் வர்றப்ப இன்னும் ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. Size M to double X L வரைக்கும் இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி தான். இப்போ காமிக்கிற எல்லா டாப்ஸ் கலெக்ஷன்ஸுமேவும் ஃபோர் நைன்ட்டியில் தான் காமிக்கிறோம்.
ஓகே.
உண்மையாக ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். நல்ல ஒரு பீகாக் ப்ளூ. ஏன்னா ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போட்டாலே உங்களுக்கே தெரியும் எப்படி தௌசண்ட் டூ தௌசண்ட் அந்த மாதிரி வர்றப்ப இந்த டாப்ஸில் இந்த ஆரி ஒர்க் டிசைன் வந்து ஃபோர் நைன்ட்டிக்கு கொடுக்குறோன்னா உண்மையாகவே சான்ஸே கிடையாது.
சூப்பராக இருக்கு பாருங்க.
ரொம்ப ரொம்ப ரீசனபிள் தான்.
ஓகே.
அழகான கிரேல அந்த black bead work aari pattern வரப்போ சூப்பர்.
ஓகே.
நல்ல ஒரு நேவி ப்ளூவில்.
எது எடுத்தாலும் நானூற்றி தொண்ணூறு தாங்க.
ஆமாம், எந்த டாப் செட்டில் எல்லாமே ஹெவி ஜார்ஜெட் அந்த மெட்டீரியல் தான்.
ஓகே. ம்.
மதுரையில் இது வரைக்கும் வராத கலெக்ஷன்ஸ் நம்ம ஷாப்பில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே, அதான் ப்ரீ தீபாவளி ஐட்டம் நம்ம சொல்லியாச்சு.
நல்ல ஒரு எம்ப்ராய்டரி ஆரி ஒர்க் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. நல்ல ஒரு மெரூன் கலர் பார்க்குறதுக்கே அப்பீலிங்காக இருக்குல்ல.
ம்.
அது நல்ல ஒரு ஒன் சைடு வர்றப்ப
செம்மையான பிளட் ரெட் மாதிரி உங்களுக்கு வீடியோவில் தெரியுது. பட் இது லைட் மெரூன் ஷேடுங்க.
லைட்டில் டார்க் மெரூன் ஷேட் தான்.
ஓகே. ம்.
ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் ஃபோர் நைன்ட்டி ஒன்லி.
ஓகே. செம்மையாக இருக்கு.
இப்போ நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஹெவி ரேயானில் ஸ்லப் காட்டனில் ஆரி ஒர்க் பேட்டர்ன்.
ஓகே. ம்.
இதெல்லாம் இது வரைக்கும் கலெக்ஷன்ஸ் வராத கலெக்ஷன்ஸ் தான் நம்ம காமிச்சிட்டு இருக்கோம். சூப் இதில் மொத்தம் மூணு கலர், மூணுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்.
சூப்பராக இருக்குங்க. ம்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி.
ஓகே.
இதுலேயுமே சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. நல்ல ஒரு grey with navy blue combination கேட்கவே செமையாக இருக்குது பார்க்குறதுக்கேவும்.
ம். okay. ம்.
நல்ல ஒரு பீட் ஒர்க் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி தான். கிரே வித் பிளாக்.
அறநூற்றம்பது ரூபா.
ஆமாம், ரொம்ப ரொம்ப ரீசனபிள் தான்.
ஓகே.
நல்ல ஒரு அந்த மெட்டீரியல் வந்து காந்தா வீவிங். அந்த காந்தா வீவிங்கில் பியோர் காட்டன் ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும்.
ஓ.
அதில் வந்து அந்த அம்பர்லா கட், அதில் வந்து நல்ல ஒரு glass work pattern, V neck பேட்டர்னில் வரப்ப செமையாக இருக்குது. இதுவுமே சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன்ட்டி தான். இதில் ரெண்டு கலர், ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். நல்ல ஒரு மெரூன் வித் ப்ளூ, இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். அந்த கிளாஸ் ஒர்க்கில் எம்ப்ராய்டரி ஆரி ஒர்க் பேட்டர்ன் வர்றப்ப செம.
ஓகே.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன்ட்டி தான். நல்ல ஒரு பீகாக் ப்ளூவில் ஜுவல் நெக் பேட்டர்ன்.
ஜுவல் நெக்கு.
இந்த பேட்டர்ன்லாம் வியர் பண்ணுறப்ப எந்த ஒரு ஆர்னமெண்ட்ஸுமே தேவையில்லை. ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இதெல்லாம் சிம்பிள் ஃபங்க்ஷனுக்கே வியர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதில் மொத்தம் மூணு கலர்,
ஓகே.
மூணுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. நல்ல ஒரு டார்க் மஸ்டர்ட். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி தான். உண்மையாகவே நம்பவே முடியாத ப்ரைஸில் தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நம்மகிட்ட ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது. நீங்கள் டைரெக்டாக வந்து விசிட் பண்ணிங்கன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்துக்குவீங்க.
Okay
ஆன்லைனில் சிங்கிள் டாப் சிங்கிள் சாரீ கூட கொரியர் புக் பண்ணுவோம். வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி அவைலபிளாக இல்லையான்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. அவைலபிளாக இருந்தால் நீங்கள் கூகுள் பே இல்லாட்டி ஃபோன்பே பண்ணி அட்ரஸ் அனுப்பிட்டா உங்களுக்கு கொரியர் புக் பண்ணிடுவோம். டூ டேஸில் உங்களுக்கு கிடைச்சிடும்.
ஓகே
இந்த நேவி ப்ளூவில் இந்த ஜுவல் நெக் பேட்டர்ன் வர்றப்ப செம. இதோட price six fifty only.
okay, சூப்பராக இருக்குது. ஓகே, இப்போ நம்மக்கிட்ட வந்துட்டு சைஸ் அவைலபிலிட்டிஸ் எல்லாத்துலேயுமே எப்படி மேம்? எல்லாத்துலேயுமே சைஸ் இருக்கா?
எல்லாமே எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
Okay,
இன்றைக்கி காமிக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே M to double X L.
M to double X L.
நம்ம கிட்ட வந்து எயிட் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது.
Okay, இப்போ M to double X L size.
ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம ப்ளஸ் சைஸு பார்க்கல.
Okay,
full and full நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே M to double X L.
M to double X L. Okay,
இதில் அந்த ஃபோர் நைன்ட்டி பார்த்தோம் இல்லையா, அதில் இந்த பீஸ் மிஸ் ஆயிடுச்சு.
ஆமாம்.
நல்ல ஒரு கிரேல அந்த ஆரி ஒர்க் பேட்டர்ன் பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பர்
ஆ, ஃபோர் நைன்ட்டியில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நெக் பேட்டர்ன் இல்லைங்களா?
செமையாக இருக்குது.
ஓகே, சூப்பராக இருக்கு.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி தான்.
ம்
நல்ல ஒரு soft cotton, soft cotton side open, அந்த கிளாஸ் ஒர்க் வர்றப்ப செமையாக இருக்குது.
ம் செமையாக இருக்கு. ம் ஓகே,
இதுலேயே ரெண்டு கலர் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி தான்.
வாவ். ம் ம்
நல்ல ஒரு பிங்க் காட்டனில் அந்த பிங்க் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கனாலும் ஃபைவ் நைன்ட்டி தான்.
ஓகே ஓகே.
நல்ல ஒரு சாஃப்ட் அந்த சிந்தட்டிக் ஜார்ஜெட் மெட்டீரியலில் ஃப்ளாரல் பேட்டர்னில் பஃப் ஸ்லீவ் வர்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது.
ம் ம்
இதில் நாலு கலர் நாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி தான்.
ஓகே.
நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட்டில் மஸ்டர்ட் காம்பினேஷன் செம்மையாக இருக்குல்ல.
ம் ம் ம்
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கனாலும் ஃபைவ் ஃபிஃப்டி தான்.
ம்
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விடுங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
ஆன்லைன் ஆன்லைன் இது pure cotton Alia cut pattern.
இதெல்லாம் செலிப்ரிட்டி கலெக்ஷன் மாதிரி இருக்கேங்க. ஆன்லைன் ஷாப்பிங்கும் நீங்கள் பண்ணிக்கலாம். ம் okay ஓகே.
Alia கட்லேயே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்கும். அந்த பிளாக் வந்து அக்கோபா மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது.
ம்
லைனிங்கோட தான் வருது. மோஸ்ட்லி எல்லாமே லைனிங்கோட தான் வந்துட்டு இருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி தான்.
ஓகே
யாருமே நம்ப முடியாத ப்ரைஸில் தான் நம்ம வெரைட்டியில் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
அதுலேயும் வெரைட்டியில் கலெக்ஷன்ஸ் வெரைட்டி வெரைட்டியாக கொடுத்துட்ருக்கோம்.
ஜுவல் நெக்கில் கலர். ஓகே
இந்த ஜுவல் நெக் பேட்டர்னில் இந்த கலர் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ஒன்லி.
ஓகே, செமையாக இருக்குங்க. ஸோ அடுத்த ஐட்டமும் இதே மாதிரி தானே?
நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன்ப்பா.
ம்
காட்டன் பிரியர் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
ம்
அதுக்காக ஏக ஏகப்பட்ட காட்டன் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அம்பர்லா கட் பேட்டர்னில் நல்ல ஒரு டார்க் மஸ்டர்ட் நேவி ப்ளூ.
ம் ஓகே.
இந்த மெட்டீரியல் வந்து ஸ்லப் காட்டன், அந்த மெட்டீரியல் காட்டன் த்ரீ ஃபோர்த் ஸ்லீவு சூப்பர்பாக இருக்குது.
ம் ம் ம்
கிளாஸ் ஒர்க் பேட்டர்ன்.
ஓகே. ம்
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன்ட்டி தான்.
ஓகே, சூப்பராக இருக்குங்க. ம்
அழகான ஆலியா கட் பேட்டர்ன்.
ம்
இந்த ஆலியா கட் பேட்டர்னில் ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப சூப்பர்.
ம்
இதோ இதுவுமே size M to double X.
வித்தியாசமாக இருக்கே ஆலியா கட் பூரா அவங்ககிட்ட.
ஆமாம், சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் தான். ப்ரைஸ் வந்து ஃபோர் நைன்ட்டி. இதில் மொத்தம் ரெண்டு கலர், ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. நல்ல ஒரு வெர்டிக்கல் லைன்ஸில் வர்றப்ப செமையாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி தான். இதுவுமே நல்ல ஒரு சிந்தட்டிக் ஹெவி ஜார்ஜெட் மெட்டீரியலில் வரப்போ ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி.
இந்த ஹெவி ஜார்ஜெட் மெட்டீரியலில் நல்ல ஒரு கிளாஸ் ஒர்க் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதில் ரெண்டு கலர் ரெண்டுமே சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி. நல்ல ஒரு பிங்க்கு, பிங்க்கில் வந்து ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து இந்த கிளாஸ் ஒர்க் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஃபைவ் நைன்ட்டி. நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட்டில் டொமேட்டோ பிங்க் கலர்ஸ் எல்லாமே சூப்பர். சைஸ்மேவும் எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி தான். நல்ல ஒரு கலம்கரி காட்டன். இந்த கலம்கரி காட்டனில் நேவி ப்ளூவில் மஸ்டர்ட், அதில் இந்த கிளாஸ் ஒர்க் பேட்டர்ன் வர்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. பார்த்தாலே தெரியும் அம்பர்லா கட் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி. இதில் ரெண்டு கலர் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. நல்ல ஒரு மெரூனில் கலம்கரி, அதில் பாட்டில் க்ரீன், அந்த கிளாஸ் ஒர்க் வர்றப்ப இன்னும் செம. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு ஒயின் கலர், ஒயின் கலரில் பியோர் காட்டன். இதோட ப்ரைஸ் மேவும் ஃபைவ் நைன்ட்டி. இந்த ஜுவல் நெக் பேட்டர்ன் எல்லாமே இப்போ ட்ரெண்டியாக போய்கிட்டு இருக்கு. அதுலேயும் மதுரையில் இது வரைக்கும் யாரும் கொடுக்காத கலெக்ஷன்ஸ் நம்ம ஷாப்பில் கொடுத்துட்டு இருக்கோம். நல்ல அந்த ஆரி ஒர்க் பேட்டர்ன் எப்படி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, சூப்பர்பாக இருக்குது. இதுலேயுமே சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி தான். நல்ல ஒரு பாட்டில் க்ரீன், அழகான ஒரு பீகாக் ப்ளூ. கலர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி. நல்ல ஒரு ஜுவல் நெக் பேட்டர்ன். இந்த ஜுவல் நெக் பேட்டர்ன் தான் ரொம்ப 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 ட்ரெண்டி. நல்ல ஒரு நெட் பேட்டர்னில் பீட் ஒர்க் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது.
சூப்பராக இருக்கு பாருங்க. அது ராயலாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் காலர் டைப்பில் போட்டிங்கன்னா அழகாக இருக்கும்.
இதெல்லாம் உங்களுக்கே தெரியும் ஆன்லைன் ஷாப்பிங்கில் எவ்வளோ பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஷாப்பில் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன்ட்டி தான். அதுலேயும் நல்ல ஒரு பீகாக் ப்ளூ, சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன்ட்டி. நல்ல ஒரு மெரூன், மெரூனில் அந்த நெட் பேட்டர்ன் ஆரி ஒர்க் வர்றப்ப இன்னும் ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் சிக்ஸ் நைன்ட்டி ஒன்லி. அழகான ஒரு லாவெண்டர், அதில் நல்ல ஒரு ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்னில் இந்த மெட்டீரியல் பார்த்தீங்களா ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி தான். இதில் மொத்தம் ரெண்டு கலர் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு ஹாட் பிங்க் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பர்பாக இருக்குது.
செம்ம பிங்க்குங்க.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி தான். அழகான நல்ல ஒரு ஆலியா கட், ஆலியா கட்டில் ஹெவி ஆரி ஒர்க் பேட்டர்ன் வருது. ரொம்ப ரொம்ப சூப்பர். இதுலேயுமே ரெண்டு கலர் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் செவன் நைன்ட்டி.
எல்லாமே ஹெவி செலிப்ரிட்டி பேட்டர்ன் தாங்க.
இதுவுமே செவன் நைன்ட்டி தான். ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது.
ஓகே,
அழகான நல்ல ஒரு ஹெவி ஜார்ஜெட். இந்த ஜார்ஜெட் மெட்டீரியலில் காலர் நெக் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி தான்.
நானூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தான் மக்களே.
நல்ல ஒரு மஸ்டர்ட், மஸ்டர்டில் இந்த மாதிரி பீட் ஒர்க் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது.
எங்கே போய் இதெல்லாம் தேடி எடுத்துகிட்டு வர்றீங்க? செம்மையாக இருக்கே.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி தான்.
ஓகே
மதுரையில் இது வரைக்கும் யாரும் கொடுக்காத கலெக்ஷன்ஸ் நம்ம ஷாப்பில் கொடுத்துட்ருக்கோம். வெரைட்டி டெக்ஸில் வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே,
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன்ட்டி ஒன்லி.
செமையாக இருக்கேக்கா.
இப்போ ரொம்ப ட்ரெண்டியாக போய்கிட்டு இருக்க சிமிச்சோ மெட்டீரியல் தான்.
ஓ! சூப்பரா இருக்கு.
நல்ல ஒரு கிரேல இந்த மெட்டீரியல் பஃபியாக இருக்காது, ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ம்.
இரிட்டேட் பண்ணுற மெட்டீரியல் கிடையாது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும்.
பட் ஆனா பார்க்கறதுக்கு கொஞ்சம் குத்துற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும்.
ஆனால் சாஃப்டாக இருக்கும்.
ரொம்ப செமையா சூப்பரா இருக்கு பார்க்கறதுக்கு. தொட்டு பார்க்கறதுக்கு. நீங்க வீடியோல பார்க்கறதுக்கு இது என்னப்பா துணி குத்துமேன்னு யோசிப்பீங்க. பட் அப்படி கிடையாது. இது குவாலிட்டியே வேற மாதிரி இருக்கு.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன்ட்டி தான். அதில் நல்ல ஒரு ஆனியன் பிங்க் பார்க்குறது கலர் ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன்ட்டி தான்.
ஓகே.
நல்ல ஒரு நெட் காட்டன், நெட் காட்டனில் ஷால் பேட்டர்ன் வருது, வித் லைனிங்கோடய வருது, எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வருது. ஷால் நல்ல லென்த்தியாக ஃப்ளாரலில் வர்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது.
டிஜிட்டல் பிரிண்டட் ஷால் சூப்பரா இருக்கு பாருங்க.
இதில் ரெண்டு கலர் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல நேவி ப்ளூவில் இதுலேயுமே ஷால் பேட்டர்ன் வர்றப்ப ஷால் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கனாலும் six ninety only.
Okay fine. செமையா இருக்கு பாருங்க. அருமையா இருக்கு.
அழகான orange tie and dye model material பார்த்தீங்களா எவ்வளோ வெயிட்டாக சூப்பர்பாக இருக்குது. வித் லைனிங்கோடய வருது. இதில் ரெண்டு கலர் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன்ட்டி. இதில் இன்னொரு கலர் நல்ல ஒரு க்ரீன், க்ரீனில் அந்த டை அண்ட் டை மாடல் வரப்போ செமையாக இருக்குது. இதோட ப்ரைஸ்மேவும் சிக்ஸ் நைன்ட்டி தான். இதில் சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. அழகான நல்ல ஒரு நேவி ப்ளூ, நல்ல ஒரு இக்கட் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதுலேயுமே ரெண்டு கலர் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ஒன்லி.
நானூறுபா தான்.
ஆமாம்,
ஓகே. சைஸ் இதுவுமே M to double X L.
double X L வரைக்கும் இருக்குது.
ஓகே. வீடியோல பார்த்த எல்லாமே அதே தான். ஓகே. ஓகே. நிறைய சூப்பரான கலெக்ஷன்ஸ் காமிச்சிங்க. நம்ம வந்து மொதல் வீடியோல பாத்திர ஆஃபர் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்தா சின்ன தவாலா செட்டு, அந்த பாத்திர offer இருக்கு.
இந்த ஆடி மாதம் ஃபுல்லாகவேவும் thousand rupees, two thousand, three thousand எல்லாமே எடுக்கிறவங்க எல்லாருக்குமேவும் அந்த பாத்திரம் கிஃப்டாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அதை விட எயிட் டாப்ஸ் தௌசண்ட் ருபீஸ்ன்னு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. எயிட் டாப்ஸ் தௌசண்ட் ஆஃபர் ஆடி ஃபுல்லாவே இருக்கு.
நாலு ஆமாப்பா, நாலு லெகின் ஐநூறுரூபா, மூணு டாப்ஸ் ஆயிரம் ரூபாய், மூணு சுடி ஆயிரம் ரூபாய்.
ஓகே. ஓகே. ம்.
இந்த ஆஃபர் ஆடி முப்பது வரைக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. ஓகே.
ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ். இப்போ கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இனி தீபாவளிக்கு எல்லா ஷாப்புக்கும் வர்றது நம்ம அப்டேட்டாக ஒரு த்ரீ மந்த் ஃபோர் மந்த் பிஃபோராகவே நம்ம கலெக்ஷன்ஸை கொடுத்துட்டு இருக்கோம்.
ம். ஓகே. ம்.
ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு.
Okay, super. Okay, நிறைய கலெக்ஷன், சூப்பரான கலெக்ஷன்ஸ் காமிச்சிங்க. ரொம்ப thanks ma'am.
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
Okay okay ரொம்ப சூப்பரான அருமையான கலெக்ஷன்ஸ் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
Thank you.
இந்த கலெக்ஷன்ஸ் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. டேரக்ட் பர்ச்சேஸ், ஆன்லைன் பர்ச்சேஸ் ரெண்டுமே இருக்குது. நீங்கள் டேரெக்டாக வர முடியலன்னா ஆன்லைன் நீங்கள் கால் பண்ணி விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் நம்மளால் வீடியோ காமிக்க முடியலங்க. டாப்ஸே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. பட் நம்மளால் காமிக்க முடியல, ரொம்ப கம்மியாக தான் காமிச்சிருக்கிறோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக கஸ்டமர்ஸ் வந்ததுனால கிட்டத்தட்ட நைட்டு ஒரு எயிட் ஓ கிளாக் தான் இந்த வீடியோவே ஷூட் பண்ண முடிஞ்சு. ஸோ அதனால் நிறைய கலெக்ஷன்ஸ் காமிக்க முடியல, நிறைய சூப்பர் கலெக்ஷன்ஸ் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக டேரெக்டாக ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள், இல்லை ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஓகே மக்களே, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய். இந்த மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.